Hi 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 friends, hi, good afternoon. Good afternoon ஆயிடுச்சா? குட் ஆஃப்டர்நூன் ஆக போகுது. Okay, good afternoon, welcome back to my channel Durga Devi K. Welcome to my channel. Okay, hi, நான் உங்க துர்கா. ஹாய் ஹாய் ஹாய், எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க, பேசலாம். Okay, hi, hello, hi, welcome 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 back to my channel. <laughs> Hi hi, hello hello. Notification வந்துச்சா? லைவ் வந்ததோ? ம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும், உடனே வந்துடலாம். ஓகேவா? அப்புறம் என்னோட யூடியூப் சேனலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, யூடியூப் சேனல் நேம் வந்து strawberry Arjun D D official. Okay, அடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, யூடியூப்ல வந்து மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப் லைவ் நைட்டு பத்து மணிக்கு இருக்குது, கோல்டு மெம்பர்ஷிப் லைவ். ஓகே, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, hi mister Anbu, hi mister Manohar, வணக்கம் வணக்கம். Hi mister Venky, hi mister Arun, hi mister Honest. Okay, hi, hello, welcome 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 back to my channel. Hi hi mister Sai, hi hi mister Senthil. எல்லாரும் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டீங்களா ஃபேஸ்புக் ஐடியா? ம் hi, hello, good afternoon, good afternoon. Okay, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ம் காலைல சாப்பிட்டீங்களா? ஜூஸ்லாம் குடிச்சாச்சா? ஹாய் ஹாய் மிஸ்டர் ஸ்ரத்தா, நல்லா இருக்கு name, nice name Shraddha. Hi mister Muthukrishnan, hello, hi hi mister Saravanakumar, hello, how are you? Durga Devi, I am fine. Mister Kumaresan, how are you? Hello hello. புதுசாக பார்க்குறவங்களா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, hi mister Lingesh, hello, I am fine, I am fine, how are you? Hi mister Nagaraj, hello, hi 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 hi. Okay, வீடியோஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணுறேன், பார்க்குறீங்களா? காமெடி காமெடி ரீல்ஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணுறேன், பார்க்குறீங்களா ஃபேஸ்புக்கில்? ம் ஹாய், ஹலோ, ஹாய், ஹாய்ங்க ஹாய்ங்க. ஹாய் மிஸ்டர் கண்ணன், ஹாய். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ம் மார்னிங் சாப்பிட்டாச்சு, ஆஃப்டர்நூன் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? Hi mister Vijay, hi mister Perumal, hello, very very good morning, good morning. <laughs> Hi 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 mister Sudarshanan, hi. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் Big fan, <laughs> thank you so much. Okay ah okay, இன்னும் என்கிட்ட நிறையா பேசணும், நிறைய நிறைய பேசணும் அப்படின்னா மெம்பர்ஷிப் வந்துடுங்க. கோல்டு மெம்பர்ஷிப் லைவ்ல பேசலாம் நம்ம, ஓகேவா? Hi, your eyes very nice, thank you so much. டெய்லியும் லைவ் வந்துடுவேன், ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோட யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, நான் தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியா? Okay okay. Hi hi mister Lingam, hi. Cute ஸ்மைலா, thank you so much, thank you. புதுசாக பார்க்குறவங்களா மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ம் அடுத்து இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால லைவ் வருவேன், ஓகேவா? இன்ஸ்டா வந்து ஐடி வந்து strawberry Arjun D D official, strawberry Arjun D D, ஓகேவா? அடுத்து யூடியூப் சேனல் தான் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் தாங்க யூடியூப் சேனல்ல, ஓகேவா? அதனால மறக்காம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபீஷியல், ஓகேவா? மெம்பர்ஷிப் ஓப்பன் இருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, gold membership. Hello, hi, hello hello hello. கோழி முட்டை கண்ணு எனக்கு. Thank you அழகு அழகு, thank you so much. சரி, ஏதாவது பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு தெரியுமா? என்னை கொஞ்சம் மாற்றி என் நெஞ்சில் உன்னை ஊற்றி நீ மெல்ல மெல்ல என்னை கொல்லாதே, நேற்றும் இன்றும் நேரம் இது காணும் நானும் நானும் ஒரு சொல்லால் என்னை வீழ்த்தி செல்லாதே. உன்னை உன்னை சொல்லணும், உன் முகத்தை பார்த்து சொல்லணும், தனிமை கொஞ்சம் கிடைக்க கூடாதா? நானும் மாறி போனதே, என் நளினம் கூடி போனதே, அது தெரிந்தால் நீயே சொல்லக்கூடாதா? ஓஹோ ஓஹா ஓஹோ ஓஹா, யாரை நான் கேட்பேன் நீ சொல்வாயா? ஓஹோ ஓஹா ஓஹோ ஓஹா, யாரை நான் கேட்பேன் நீயே சொல்வாயா? வருகிற வழிகளில் மலர்களின் கூட்டம் உண்டு, ஒரு முறை கூட நின்று ரசித்ததில்லை. இன்று மட்டும் கொஞ்சம் நின்று ஒரு பூவை கிள்ளிக் கொண்டு சிரிப்புடன் செல்வேன் என்று நினைத்ததில்லை. இல்லை, என் பார்வை புதுசுதான், என் பேச்சும் புதுசுதான், உன்னாலே நானும் மாறிப் போனேனே. கூட்டத்தில் என்னை தான் உன் கண்கள் தேடணும் என்றெல்லாம் எண்ணம் பைத்தியமாய் லா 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 லா. ஓகே, என்னை கொஞ்சம் மாற்றி என் நெஞ்சில் உன்னை ஊற்றி நீ மெல்ல மெல்ல என்னை கொல்லாதே. ஓகே, ஹாய். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து என்னோட யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நல்லா பாடுறீங்க. Thank you so much. Thank you. From Bangalore. Okay, hi hi hi. Hello, hi. புதுசாக பார்க்குறாங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபிஷியல், அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, டெய்லியும் லைவ் வருவேன், ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓடி வந்துருங்க லைவ் வரும்போது. ஓகே, அப்புறம் பேசலாம். Lips are strawberry card. Thank you thank you Raja. Okay, hi. Okay, hi mister Arjun. Hi hi mister Devaraj. Hi, hello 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 hello. உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, thank you. உங்க ஊரா? என் ஊர் வந்து திருப்பூர். ஓகே, திருப்பூர். உங்க அழகு கூடிக்கிட்டே போகுது, எப்படிப்பா? ஹாப்பியா இருந்தா போதும், ஹாப்பியா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே ஜாலியா இருக்கணும். ஓகேவா? ஓகே, இது போதும். அதுல மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் நீ பாடும் கீதம் பௌர்ணமி நிலவு பனி விழும் காடு ஒத்தையடி பாத உன் கூட பொடி நட இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே. ஓகே, குளத்தாங்கரையில குளிக்கும் பறவைகள் உடம்பு ஒலிக சிரிக்குமே, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும் நீ போதுமே. ஓகே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்ப ஹாய் சொல்ல, எப்படி நலமா? ம் நலம். நீங்க நலமா? ஓகே, சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? Hi mister Saravanan.
ஹலோ, நீங்க அழகா இருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. அழகா இருக்கனா? தேங்க்யூங்க. Nice dress, thank you so much. Okay, வேற பாட்டு போடுவோமா? ம் போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். அரண்மனை கிளி தரையில நடக்குது நடக்குமா அடுக்குமா, பனியிலும் விட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுக அரண்மனை கொடுக்குமா. குலு குலு அருவியில் கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையா விரும்புமா. சிலு சிலு சிலுவென எங்க இருக்கு காத்தாங்க அடிக்குமா கிடைக்குமா. பளிங்கு போல ஓ வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேரும் வெயிலோடும் பறந்து போவேன் பாரு. போதும் போதும் உன் பாட்டு புறப்பட போறேன் நீ பாட்டு. போவோமா கோலம் பூலோகம் எங்கெங்கும். பேசாம நீங்க சன்சிங்கரா போயிடலாம், நல்லா இருக்கும். Thank you. Okay போயிடலாம். ஓகே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you so much. Okay, என்னோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே வாங்க, செம்மையா இருக்கீங்க. Red very matching. Thank you so much. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபிஷியல். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. ஓகேவா? அப்பதான் எப்போல்லாம் லைவ் வரணும் அப்பெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? அப்புறம் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அப்புறம் வாய்ஸ் செம்ம நல்லா இருக்கா? Thank you so much. Thank you. ஓகேங்க, சரி அப்புறமா லைவ் வருவோமா? ஏன்னா நைட்டி போட்டிருக்கு. ஐயோ ஓ my God, இது ஆலியா கட் குர்த்திங்க. ஓகே, ஹாய். சரி டாட்டா சொல்லிடலாமா? பாய் பாய் சொல்லிடலாமா? ஆ, ஃபேஸ்புக்கில் லைவ் வந்து நாளைக்கு வரேன். ஆனால் யூடியூப்ல வந்து live any time twenty four into seven any time லைவ்ல தான் இருக்கும். ஓகேவா? மறக்காம வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் நான் லைவ் வரணும் நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்துடலாம். ஓகேவா? யூடியூப் சேனல் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, strawberry Arjun D D official. Okay, tata tata, see you see you. Tata சொல்லிடலாமா? ஓகே, டாட்டா. எல்லாம் பத்திரமா இருங்க. டாட்டா, see you, பாய். நம்ம நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஓகேவா?
ஓகே, எல்லாரும் தண்ணி நிறைய குடிங்க, வெயில் ரொம்ப அடிக்குது, வெளியெல்லாம் போக வேணாம், சரியா? ம் okay, tata, bye bye, see you, bye bye. Insta live வரேங்க, மறக்காம இன்ஸ்டாகிராமும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, ஓகேவா? ஹாய், டாடா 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 டாடா. சரிங்க சரிங்க, டாடா டாடா டாடா.